ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கியா சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுக்க இப்போ இந்த ஒரு டைமில் வந்து நம்ம இலக்கியாவும் சரி நம்ம அஞ்சலியும் சரி இப்போ வந்து ரெண்டு பேரும் யார் முதல்ல வந்து ஆதாரத்தை காட்டி வந்து தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த அஞ்சலி வந்து ஆதாரத்தை காட்டி என்ன பண்ணாங்க, இலக்கியா வந்து என்னை கொல்ல பார்க்குற, என் குழந்தைய வந்து கொல்ல பார்க்குற அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, வீடியோ ஆதாரத்தெல்லாம் வந்து வீட்லேயும் சரி போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வந்து சரி காட்டிட்டாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் வந்து நம்ம இலக்கியா தான் வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து பண்ணாத இருக்காங்க. அதனால் வந்து நம்ம அஞ்சலி என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ நம்ம இலக்கியாவை தூக்கி ஜெயிலில் போகிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு விஷயம் வந்து நடக்க போகிறது நம்ம அஞ்சலி கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம இலக்கியா வந்து இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் பிளானை போட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த அஞ்சலி வந்து இங்கே சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, இந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் வந்து காட்டிட்டு வீட்டில் நம்ம மகேஷை பிடிச்சி எப்படியோ வந்து பணத்தை கொடுத்து வந்து நம்ம இலக்கியா என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ இந்த ஒரு வீடியோ ஆதாரத்தை வந்து நீ கொடுத்தா போதும் உனக்கு வந்து 2 கோடி ரூபாய் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி இந்த மகேஷ்க்கு பணத்தாசை வந்து ஏற்படுத்தி விட்டாங்க. ஏற்படுத்தி வந்து என்ன பண்ணார், அவர் வந்து நேராக கொஞ்சம் கூட யோசிக்காமல் 2 கோடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கார்த்திக் எல்லாரும் வீட்டில் இருக்கும்போது கார்த்திக் கிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசணும் நம்ம கார்த்திக் வந்து மகேஷை பிடிச்சி அடிக்க போகிறாங்க. இருங்க இருங்க, எதுக்கு அடிக்கிறீங்க, இதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு யார் அடிக்கணுமோ அவங்கள அடிங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன தான் காட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மகேஷ் வந்து இப்போ நம்ம கார்த்திக் கிட்ட வந்து இந்த அஞ்சலி பண்ண எல்லா விஷயத்தையும் வந்து பக்கா வந்து வீடியோ ஆதாரமாக வந்து காட்டிட்டாங்க. இப்போ நம்ம கார்த்திக் வந்து என்ன பண்ணுறாருன்னா அப்படியே வாய் அடித்து போய் வந்து நின்றுட்டுருக்காரு. என்னடா இது, இவன் காட்டுறது எல்லாம் உண்மையாக, இவ இந்த மாதிரி பண்ணியிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் டவுட்லேயே வந்து இருந்தாங்க. அப்புறம் பார்த்தது வந்து தெரியுது, இவ வந்து கர்ப்பமாக இருக்குன்னு நடிச்சதும் சரி, இவர் வந்து கார்த்திகை கடத்திட்டு வச்சுட்டு இவெல்லாம் மிரட்டினது எல்லாமே வந்து பக்கா வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு இந்த ஒரு வீடியோவில். இப்போ நம்ம அஞ்சலியால் ஓடவும் முடியல, ஒளியவும் முடியல. இப்போ கையும் காலமாக வந்து சிக்கிக்கிறாங்க நம்ம அஞ்சலி. நம்ம இலக்கியா பண்ணது ரொம்ப தான் சூப்பர். அது மட்டும் இல்லாமல் நம்ம மகேஷை வச்சு பெரிய ட்விஸ்ட்டு வச்சாங்க இல்லையா, நம்ம அஞ்சலி கொஞ்சம் கூட வந்து இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஏன்னா நாம் தான் வந்து இவளை தூக்கி உள்ளே வைக்க போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துலேயும் இவளோட கதையை வந்து மொத்தமாக இந்த டைமில் முடிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு இதுலேயும் ஆனந்தத்துலேயும் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததும் அவங்களுக்கு என்னாச்சு, பயங்கரமான ஷாக் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் என்ன ஒரு முடிவு எடுத்தாருனாக்கா, இதுக்கப்புறமா வந்து இவளை பொண்டாட்டின்னு சொல்லிட்டு என் வீட்டிலே வச்சுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணாங்க, கழுத்தில் இருக்கிற தாலியை பிடுங்கிட்டு போடி வெளியே அப்படின்னு சொல்லி அடித்து முடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அஞ்சலியை. நம்ம அஞ்சலிக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை வந்து தேவைதான். இதுக்கப்புறமாவது வந்து அவள் திருந்தி வாழுவாளா, இல்லை இந்த கார்த்திக் வந்து திரும்ப இவரை வந்து வீட்டில் சேர்த்துப்பாங்களா மாட்டாங்களா? இவர் கொடுத்த தண்டனை வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோக்கள் லைக்காக போட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.